குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Puducherry யிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு கள்ளச்சாராயம் வந்ததாக ஸ்டாலின் கூறுவதை ரங்கசாமி ஒப்புக்கொள்கிறாரா என Puducherry அதிமுக மாநில செயலாளர் Anbazhagan கேட்டார்.
பிஜேபியை சேர்ந்த சுமார் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிஜேபிக்குள்ளேயே பல்வேறு முறைகேடுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அரசுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அதற்கும் பிஜேபி தலைமையிடம் இருந்து எந்த மறுப்பும் எந்த விளக்கமும் இதுவரை இல்லை. ஒரு கால் பிஜேபி தலைமையே இதுபோன்று கூட்டணி ஆட்சியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என கட்டளையிட்டு என கட்டளையிட்டு இருக்கின்றதோ என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுகின்றது. அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் ஒருபடி மேலே சென்று நாங்கள் கூறும் குற்றச்சாட்டுகளை அரசு திருத்திக் கொள்ளாவிட்டால், அதே போன்று எங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் இந்த ஆட்சிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்போம் என்ற ஒரு கருத்தினையும் பிஜேபியின் அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கும் பிஜேபி தலைமையிடமிருந்து எந்த விதமான விளக்கமும் மறுப்பும் இல்லை. பிஜேபியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில் மூன்று நபர்கள், இருவர் அமைச்சர்களாகவும் ஒருவர் சபாநாயகராகவும் இருக்கும்போது அவர்கள் மீதே, குறிப்பாக பிஜேபியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் மீது அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் பல அதிருப்திகளை தெரிவித்து பிஜேபியுடைய சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தினுடைய குழுவில் குழுவிற்கு எங்களுடைய ஆதரவு இல்லை என்கின்ற விதத்தில் சிலருடைய பதிலுரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்கு அதற்கு பிறகும் ஆளும் அரசில் கூட்டணி கட்சியான பிஜேபியில் வாக்களிக்கும் உரிமையுள்ள ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களில் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு எதிரி அணியாகவே இந்த அரசுக்கு எதிர்ப்பாகவே செயல்படுவது தெளிவாக தெரிகின்றது. இதுல வந்து பிஜேபியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் மாண்புமிகு நமச்சிவாயம் அவர்கள் ஒருபுறம் அவர் அமைச்சர் பதவியிலே இருந்து கொண்டு, அவரும் இன்னொருத்தரும் அமைச்சர் பதவியிலே இருக்கிறாங்க, நம்மளுடைய சபாநாயகர் வந்து சபாநாயகர் இருக்கிறாங்க, இவங்க மூணு பேர் பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனா பொறுப்பில் இல்லாதவர்கள் இந்த அரசை வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்வதை இந்த பிஜேபி தலைமையும் கேட்கல, இந்த அமைச்சர்களும் அவங்கள வந்து ஏன் இப்படி செய்றீங்கன்னு கூட இது வரைக்கும் இது வரைக்கும் கேட்டதா தெரியல. இது வந்து Puducherry மாநிலத்தில் வந்து ஒரு அது ஒரு இதுவா உண்மையிலே இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து தேர்தலை சந்திப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முன் வர வேண்டும். இப்ப எதிர்கட்சிகள் வந்து நியாயமா சட்டமன்றம் கூடும்பொழுது இந்த அரசு தன்னுடைய மெஜாரிட்டியை நிரூபிக்க வேண்டும் என்று நியாயமா வந்து காங்கிரஸ் திமுகவும் கேட்கணும். ஆனா அவங்க எப்போதும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அவங்க வந்து இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு துணையான ஒரு எதிர்கட்சி. அப்ப இந்த இந்த Puducherry மாநிலமே இந்த ஆட்சியில வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இழந்து போ இழந்து போய் உள்ளது. இதுல வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த பிரச்சனையில தலையிடணும்.